என்ன சொல்ல போனா இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹ் காபத்துல்லாவுக்கு போவாங்க. காபத்துல்லாவை முதல் பார்வையாக பார்த்து கேட்கிற துவா அது ஒப்புக்கொள்ளப்படுகிற துவா. இப்ப மிக பெரும் சட்டமேதை இமாம் ஷாஃபி காபத்துல்லாவை முதல் பார்வை பார்த்து அவர்கள் கேட்ட துவா என்ன தெரியுமா? அவர்கள் கேட்பார்களாம், யா அல்லாஹ், என் பெற்றோருக்கு சுவனத்தை தா. துவா ஒப்புக்கொள்ளப்படுகிற இடத்தில் எத்துணை அற்புதமான ஒரு மகனாக இமாம் ஷாஃபி கேட்கிறார்கள், என்னை ஈன்றெடுத்த பெற்றோருக்கு நீ சுவனத்தை தா என்று சொல்லி அவர்கள் கேட்பதை பார்க்கிறோம். மன்னிமிக்கிறவர்களே, இன்றைக்கு நம்ம தொழுகைக்கு பின்னாடி கூட துவா கேட்கறது இல்லை, நம்மளை பெற்று கஷ்டப்பட்டு வளர்த்தவங்களுக்காண்டி. அது ஒரு துவாவாக கூட நாம் யோசிப்பதில்லை. கண்ணிமிக்கிறவர்களே, யோசித்து பார்க்கிறோம். ஒரு கவிஞர் அற்புதமாக சொல்லுவார், பெற்றோர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அவர்கள் ஒரு அழகான புத்தகம். பெற்றோர்கள் ஒரு அழகான புத்தகம். அவர்கள் இருக்கிற வரை யாரும் அதை திறந்து படிப்பதில்லை, அந்த புத்தகத்தை யாரும் வாசிப்பதில்லை. அந்த புத்தகத்தை படிக்கிற போது பெற்றோர்கள் இருப்பதில்லை, உலக விட்டு போயிடுறான். இவர் ஒரு 40 வயதை அடைகிற போதுதான் இவருக்கு பெற்றோரின் அருமை தெரிகிறது. கண்ணிமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். பிரிந்த பின்னால் நினைத்து கதறக்கூடியவர்கள் நிறைய உண்டு. இப்படி நம்ம பெற்றோரை பார்க்காம விட்டுட்டோமே, என்னென்ன தேவையெல்லாம் கேட்டாங்க கொடுக்காம விட்டுட்டோமே, இப்ப இதுவெல்லாம் ஆசைப்பட்டார்கள், செய்யாமல் தவற விட்டு விட்டோமே என்று அவர்களின் பிரிவுக்கு பின்னால் புலம்பக்கூடியவர்கள் நிறைய இருக்கிறோம் கண்ணிமிக்கவர்களே. எனவே வாழுகிற காலத்திலேயே பெற்றோர்களுக்கு நன்றி செய்கிற பிள்ளைகளாக நம் பிள்ளைகளை வளர்க்க வேண்டும் கண்ணிமிக்கவர்களே. இரண்டாவது,